அம்மனுக்கே ப்ரொமோஷன் கொடுத்த இவங்க தான் ரோபோ சங்கரின் மகளும் நடிகையுமான இந்திரஜா. இவர் கடந்த ஆண்டு கார்த்திக் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அதன் பின்னர் இவர்களுக்கு குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்ததில் இருந்து தொடர்ச்சியாக ப்ரொமோஷன் செய்வதும் புகைப்படங்கள் பதிவிடுவதுமாக பிஸியில் இருந்தார்கள். சமீபத்தில் நிறைய சர்ச்சையில் மாட்டிக்கொண்டே இருந்தார்கள். தனது ஆறு மாத குழந்தையை ஒரு தனியார் நிறுவனத்திற்கு தூக்கிச் சென்றார். அங்கு அறிவு வளர்ச்சியை தூண்டும் விதமாக பயிற்சி அளிப்பதாக இஷ்டத்துக்கு அந்த நிறுவனத்தை பற்றி ப்ரொமோஷன்களை அள்ளிவிட்ட இந்திரஜா வழக்கம் போல் நெட்டிசன்கள் அவரை நோக்கி படையெடுக்க ஃபேக்ட் செக்கிலும் வசமாக மாட்டிக்கொண்ட இவர்கள் வேற வழி இல்லாமல் அந்த வீடியோக்களை டெலிட் செய்துவிட்டு டாக பறந்து விட்டார்கள் இந்த கோல்ட் கப்புள். அதே மாதிரி இந்த முறையும் கடவுள்கிட்டே போயிட்டாங்க, அதுவும் வராகி அம்மன் கிட்ட. இதை ப்ரொமோஷனா வேற பண்ணிருக்கார்கள். வராகி அம்மனுக்கே ப்ரொமோஷனானு வழக்கம் போல நெட்டிசன்கள் அர்ச்சனை செய்து வராங்க. பொதுவா இன்ஸ்டா யூடியூப் பிரபலங்கள் food vlog, travel vlog, couple பிளாக்னு போடுறது தான் வழக்கமா பார்த்திருக்கோம். ஆனா இவங்க மட்டும் நாங்க எப்பவுமே புதுசாதான் போடுவோம்னு போட்ட விளாக் தான் இந்த டெம்பிள் விளாக். இதை பார்க்கும் இணையவாசிகளை கொந்தளித்து வைக்கிறது. இந்த நிலையில் சித்தரின் அருள்வாக்கில் தேங்காயும் குளவிக்கல்லும் தானாக சுற்றுகிறது என்றும் இந்த கோவில் திருப்பூர் பக்கத்தில் உள்ளது என்றும் ஒரு புதிய வீடியோவை பதிவிட்டிருக்கிறார்கள். அதில் இது ஒரு வாராகி அம்மனின் தெய்வீக சித்தர் பீடம், இந்த கோவிலில் வாராகி அம்மன் சுயம்புவாக உருவானதும் என்றும் நம்ம அருள்வாக்கு கேட்க கேட்க தேங்காயும் குளவிக்கல்லும் தானாக சுற்றுகிறது, இதை பார்த்த நான் மெய் சிலிர்த்து போகிவிட்டேன் என்றும் கூறியிருக்கிறார். இதோட மட்டும் நிறுத்தாம இந்த கோவிலுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யணும்னு நேர்ல வந்துதான் காசு தரணும்னு இல்ல, கியூஆர் கோடு மூலியமாக கூட பணத்தை கொடுக்கலாம்னு பதிவிட்டு இருந்தார். இதை பார்த்த நெட்டிசன்கள் அம்மனுக்கே ப்ரொமோஷன் செய்கிறீர்களா, கடவுளை நம்பலாம், ஆனா கடவுள் பேரை சொல்லி பணம் சம்பாதிக்கிறவங்கள நம்பாதீங்கன்னு பலரும் கமெண்ட் செய்து வருகிறார்கள். இதற்கும் ஃபேக்ட் செக் வருமானு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்திரஜா செய்த இந்த ப்ரொமோஷன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல சினிமா செய்திகளுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.